போர் முடிந்த பிறகு அஸ்தினாபுரம் திரும்புகிறார்கள். யுதிஷ்டிரனையும் பீமனையும் கொல்ல முயற்சித்த திருதராஷ்டிரனும் காந்தாரியும் தோல்வியடைகிறார்கள். இருவரும் பாண்டவர்களுடன் அரண்மனையிலேயே தங்குகிறார்கள். திருதராஷ்டிரனும் காந்தாரியும் கானகம் செல்ல வேண்டிய நேரம் வருகிறது. அங்கே குரு வம்சத்தில் எஞ்சியிருந்தவர் மரணம் கோரமான முறையில் நிகழ்கிறது. திருதராஷ்டிரனும் காந்தாரியும் தங்களின் கை கால்களை யாரோ கட்டி போட்டது போல உணர்ந்தாலும் அரண்மனையிலேயே இருக்க முயற்சித்தார்கள். அவர்களை யுதிஷ்டிரன் மிகுந்த மரியாதையுடன் நடத்தி இயன்றளவு அதிகபட்ச வசதிகளை செய்து தருகிறான். ஆனால் பீமன் விடுவதாக இல்லை. வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் கேலியும் கிண்டலும் அவன் செய்து வருகிறான். திருதராஷ்டிரன் சற்று அதிகமாக உண்ணும் வழக்கம் உடையவன். அனைவரும் இணைந்து உணவு உண்ணுகையில் திருதராஷ்டிரன் ஏதோ ஒன்றை உருடி நேர்கிறதெல்லாம் பீமன் தவறாது, நான் துச்சாதனன் இதயத்தை உறிஞ்சி குடித்த போதும் இதே சப்தம்தான் வந்தது என்பான். திருதராஷ்டிரன் எலும்பை கடித்த போதெல்லாம் பீமன், ஹா, நான் துரியோதனனின் தொடையை அடித்து நொறுக்கிய போது இதே சப்தம்தான் வந்தது என்பான். இப்படியே எல்லா வகையிலும் தொடர்ந்து திருதராஷ்டிரனை அவமானப்படுத்தி வந்தான் பீமன். பொதுவாக அன்றைய காலகட்டத்தில் உங்கள் மகனுக்கு ஒரு மகன் பிறந்ததுமே நீங்கள் கானகம் சென்று விடுவீர்கள். இது வானப்பிரஸ்தம் எனப்படும். ஆனால் திருதராஷ்டிரன் கானகம் செல்லவில்லை. ஏனென்றால் அவனது கண் பார்வை குறைபாடு ஒரு காரணம். மற்றொன்று, அவனது சௌகரியங்கள் மீது அவன் மிகுந்த பற்று வைத்திருந்தான். ஆனால் பீமன் அவர்களை விடுவதாக இல்லை. அனுதினமும் அவர்கள் வேதனையில் உழலுமாறு பார்த்து கொண்டான். பீமனை தடுக்க யுதிஷ்டிரன் எவ்வளவு முயற்சித்தாலும் பீமன் கேட்பதாகவே இல்லை. நாம் போர்க்களத்தில் கௌரவர்களுடன் நேரடியாக யுத்தம் செய்வது வெற்றி பெற்றிருக்கிறோம். ஆனால் இத்தனைக்கு பிறகும் இன்னும் அந்த கிழவன் என்னை நொறுக்க முயற்சிக்கிறான். அந்த கிழவி உன்னை எரிக்கப் பார்க்கிறாள். இனி என் இதயம் அவர்களிடத்தில் எந்த கருணையையும் காட்டாது என்றான் பீமன். பீமனின் ஏச்சையும் பேச்சையும் இனியும் பொறுக்க முடியாது என்ற நிலை ஏற்படவே விதுரன் திருதராஷ்டிரனிடம், இந்த இடம் இனி உனக்கு உகந்ததல்ல. நீ கானகம் செல்வது நல்லது. உன் வயதுக்கு அதுதான் பொருத்தமாகவும் இருக்கும். இது நாள் வரையிலும் உனது உள்தன்மைக்காக நீ எதுவுமே செய்யவில்லை. உன் வாழ்க்கை முழுவதும் உனது மகன்கள் செய்யும் தீமைகளை தடுப்பதிலேயே கழிந்திருக்கிறது. இப்போது உனக்காக நீ ஏதாவது செய்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. வா, நாம் கானகம் செல்வோம் என்று அறிவுறுத்தினார். எனவே திருதராஷ்டிரன், காந்தாரி, குந்தி, விதுரன் மற்றும் அவர்களுக்கு உதவியாக சஞ்சயன் என அனைவரும் கானகத்திற்கு சென்றார்கள். கானகத்தில் இருந்த ஏதோ ஒரு ஆசிரமத்தில் அடைக்கலமடைந்த உடனேயே ஏற்கனவே ஒரு துறவியைப் போல வாழ்ந்து வந்த விதுரன் தன் ஆன்மீக சாதனாவை தீவிரப்படுத்தினார். மற்ற அனைவரையும் பிரிந்து ஒரு குகையில் அவர் மட்டும் தனியாக இருந்தார். அதன் பிறகு ஒரே ஒரு முறை மட்டுமே மற்றவர்களின் பார்வையில் தென்பட்ட விதுரர் சில நாட்களில் தன் உடலை உதிர்த்தார். திருதராஷ்டிரன், காந்தாரி, குந்தி மற்றும் சஞ்சயனின் வாழ்க்கை தொடர்ந்தது. குந்தியும் காந்தாரியும் தங்கள் வாழ்வின் இறுதி கட்டத்தில் இணைந்து வாழும் சூழல் ஏற்பட்டது. மேலோட்டமாக சற்று நாகரிகமாக நடந்து கொண்டாலும் குருக்ஷேத்திரத்தை விட உக்கிரமான ஒரு போர் இருவருக்குள்ளும் எப்போதுமே நடந்து கொண்டுதான் இருந்தது. அவர்களின் மனதிற்குள் நடந்த போரில் இன்னும் அதிக அளவு ரத்தம் சிந்தி இன்னும் பலவிதமான அற்பத்தனங்கள் வெளிப்படுத்தப்பட்டாலும் சமுதாய சூழ்நிலைகளாலும் இருவருமே அரசிகளாக இருந்ததாலும் வெளி சூழ்நிலைகளை ஒரு குறிப்பிட்ட விதத்தில் கையாண்டனர். ஆனால் இப்போது வாழ்வின் இறுதி அத்தியாயத்தில் கண் பார்வையற்ற ஒரு மனிதருடன் இருவரும் இணைக்கப்பட்டார்கள். ஒரு நாள் அந்த வனத்தின் ஒரு பகுதியில் காட்டுத்தீ பற்றி கொண்டது. காற்றின் வாசனை மற்றும் வெப்பம் அதிகரிப்பதை உணர்ந்த திருதராஷ்டிரன், நமக்கு அருகாமையில் காட்டுத்தீ பற்றியிருப்பது போல் தெரிகிறது, வாருங்கள் தப்பித்துச் செல்வோம் என்றான். இப்போது தீவிர சிவபக்தியாக மாறியிருந்த காந்தாரி எதற்காக என்றாள். குந்தியும் அதுதானே, எதற்காக, நாம் நெருப்பிடமிருந்து ஏன் தப்பி வேண்டும் என்று கேட்டாள். அவர்கள் மூவருமே அங்கேயே அப்படியே அமர்ந்தனர். காட்டுத்தீ அவர்களை சூழ்ந்தது. குரு வம்சத்தின் ஒரு தலைமுறை முடிவுக்கு வந்தது. அங்கே அஸ்தினாபுர அரண்மனையில் தன்னால் இயன்றளவு நீதி நேர்மையுடன் நடத்திய யுதிஷ்டிரனின் ஆட்சி அடுத்த 36 ஆண்டுகளுக்கு தொடர்ந்தது. மற்ற சகோதரர்கள் படையெடுத்து சென்று பல நிலப்பரப்புகளை கைப்பற்றி தேசத்தின் எல்லையை விரிவுபடுத்தினார்கள். அஸ்வமேத யாகம் ஒன்றையும் அவர்கள் நடத்தினார்கள். அஸ்வமேத யாகத்திற்காக ஒரு குறிப்பிட்ட விதமான குதிரையை தேர்வு செய்து அதற்கு பலவிதமான சடங்குகளை செய்வார்கள். அடுத்து அந்த குதிரையை கட்டவிழ்த்து சுதந்திரமாக விட்டு விடுவார்கள். அந்த குதிரை எங்கெல்லாம் செல்கிறதோ அதை பின்தொடர்ந்து மக்களும் செல்வார்கள். அந்த குதிரை எந்த ஒரு தேசத்திற்குள் நுழைந்தாலும் அந்த தேசத்தின் அரசன் யுதிஷ்டிரனை பேரரசாக ஏற்றுக்கொண்டு கீழ்ப்படிய வேண்டும், அல்லது போர்க்களத்தில் பாண்டவ சேனையை எதிர்கொள்ள வேண்டும். இப்படியாக பாண்டவர்களின் ராஜ்யம் விரிவடைந்தது. அந்த குதிரை திரும்பி வந்ததும் அதை பலி கொடுத்து அரசன் என்ற முறையில் யுதிஷ்டிரன் அதன் பாகங்களை உண்ணுவதாக இருந்தது. ஏனென்றால் ராஜ்யத்திற்கு பெரும் பலத்தையும் வலிமையையும் கொண்டு வரும் வகையில் அந்த குதிரை குறிப்பிட்ட விதமாக பிரதிஷ்டை செய்யப்பட்டிருந்தது. அதே விதமாக ராஜ்யம் பெரும் பலமடைந்து யுதிஷ்டிரன் சிறப்பாக அரசாட்சியும் செய்து வந்தான். பிறகு சத்யாகி, உத்தவன், கீர்த்திவர்மன் உள்ளிட்ட யாதவர்கள் அனைவரும் அழைத்து கொண்டு துவாரகை திரும்புகிறார் கிருஷ்ணர். அங்கே அவர்கள் தங்கள் ராஜ்யத்தை பிரம்மாண்டமாக எழுப்புகிறார்கள். யுத்தம் முடிந்தது. யுதிஷ்டிரன் என நினைத்து துச்சாதனனை காந்தாரி எரித்த பிறகு அரண்மனையிலிருந்து வெளியேறி கானகம் செல்வதற்கு முன்பாக கிருஷ்ணரிடம் வந்து, இந்த மொத்த சூழ்நிலையிலும் நீதான் குற்றவாளி. நீ நினைத்திருந்தால் எப்போது வேண்டுமானாலும் அமைதியை நிலைநாட்டியிருக்க முடியும். பங்காளிகளுக்குள் இருந்த விரோதத்தையும் நீ நீர்த்து போக செய்திருக்கலாம். ஆனால் நீ பாண்டவர்கள் பக்கம் சேர்ந்து கொண்டு எனது மகன்கள் அனைவரை இறப்பையும் உறுதி செய்தாய். இதே விதமாக உனது யாதவ குலத்தினரும் முடிவும் அமையட்டும். தங்களுக்குள் சண்டையிட்டு கொண்டு தங்கள் வம்சத்தை தாங்களாகவே அழித்து கொள்ளட்டும். கடவுளாக கருதப்பட்டு வணங்கப்படும் நீ மற்றும் ஒரு சாதாரண மனிதனைப் போல இறப்பாய். என் மக்கன்களுக்கு போர்க்களத்தில் கிடைத்ததைப் போன்ற ஒரு பராக்கிரம மரணம் உனக்கு கிடைக்காமல் போகட்டும். ஒரு சாதாரண மனிதனைப் போல நீ இறக்க வேண்டும். நீ கௌரவர்களுக்கு நடத்தியதைப் போலவே யாதவர்களும் தங்களுக்குள் சண்டையிட்டு கொண்டு மரணத்தை சந்திக்கட்டும் என்றாள். தன் முகத்தில் அரும்பிய புன்முறுவலுடன் கிருஷ்ணர், தாயே, நீங்கள் என்ன சொல்கிறீர்களோ அது எப்படியும் ஏற்கனவே எழுதப்பட்டு விட்டது. ஏனென்றால் யாதவர்கள் தங்களுக்குள்ளேயே மோதிக்கொண்டு ஒருவரை ஒருவரை கொன்று கொண்டாலன்றி வேறு யாரால் அவர்களுக்கு மரணத்தை வழங்க இயலும்? யாதவர்களை வேறு யாராலும் கொல்ல முடியாது. அவர்களாகவே சண்டையிட்டு கொண்டு மடிந்தால்தான் உண்டு. எனவே அது அப்படியே இருக்கட்டும். இந்த உலகத்திலிருந்து நான் எப்படி விடை பெறப் போகிறேன் என்பது எனக்கு ஒரு பொருட்டே இல்லை. ஏனென்றால் எப்படி வெளியேற வேண்டும் என்பது நான் ஏற்கனவே அறிந்திருப்பதுதான். என்னுடைய இறுதி காலத்தை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். உங்களுடையதை பற்றி கவனம் செலுத்துங்கள் என்றார் கிருஷ்ணர். அதன் பிறகு யாதவகுலம் செழிப்பாக வளர்ந்தது. செழிப்பான நிலையை எட்டியதும் யாதவர்கள் மது போதையை நாடத் துவங்கினார்கள். துவாரகையில் ஒவ்வொரு இரவிலும் ஏதோ ஒரு விருந்து நடந்து என்று கூறுவார்கள். தங்களிடமிருந்த ஒழுக்கத்தை அவர்கள் தொலைத்தார்கள். செல்வமும் செழிப்பும் இதுவரை அவர்கள் அனுபவித்த போராட்டங்களை எல்லாம் மறந்து போகச் செய்தது. மதுராவிலிருந்து அவர்களை அழைத்து வந்து இங்கே புதிதாக ஒரு நகரை நிர்மாணிக்க கிருஷ்ணர் எடுத்துக்கொண்ட முயற்சிகளையும் மொத்தமாக மறந்தார்கள். குறிப்பாக அடுத்த தலைமுறையை சேர்ந்த யாதவர்கள் எந்த அக்கறையும் இல்லாதவர்களாக இருந்தார்கள். ஒரு நாள் முனிவர்கள் சிலர் துவாரகைக்கு வந்தார்கள். கிருஷ்ணரின் மகன் சாம்பா ஒரு கர்ப்பிணி பெண்ணைப் போல தன்னை மாற்றிக்கொண்டு தன் நண்பர்களுடன் அவர்கள் முன் சென்றான். எனக்கு பிறக்கப் போகும் குழந்தை ஆணா பெண்ணா என்று கேட்டான். அவனை உற்று பார்த்த முனிவர்கள், எங்கள் முன் இப்படி வருமாறு மதியற்றும் எங்கள் வழியில் குறுக்கிடும் ஆணவமும் கொண்டிருப்பதோடு எங்களை முட்டாளாக்கவும் நீ முயற்சிக்கிறாயா? நீ ஒரு இரும்பு உலக்கையை பிரசவிப்பாய். அந்த உலக்கை உனக்கும் இந்த கழி குலத்தினருக்கும் முடிவு கட்டும் என்று சாபமிட்டார்கள். எனவே சாம்பவனுக்கு ஒரு இரும்பு உலக்கை பிறந்தது.
எங்கே இந்த உலக்கை தங்கள் குலத்தை அழித்து விடுமோ என்ற பயத்தில் அதை கடற்கரைக்கு எடுத்துச் சென்று உலக்கை மொத்தத்தையும் உடைத்து நொறுக்கி பொடியாக்கி கடலில் கரைத்தான். ஒரே ஒரு சிறு இரும்பு துண்டை தவிர அதற்கு மேல் அதை எதுவும் செய்ய முடியாததால் அதை அப்படியே விட்டுவிட்டு சென்றான். அந்த வழியாக வந்த வேடுவர் ஒருவர் கூர்மையான உலோகத் துண்டை பார்த்ததும் அம்பின் நுனியில் பொருத்துவதற்கு நல்ல ஒரு உலோகம் கிடைத்ததாக எண்ணி எடுத்து கொண்டு வைத்தார். சாம்பன் கடலுக்குள் வீசியெறிந்த துகள்களை கடல் மீண்டும் கடற்கரைக்கு கொண்டு வந்து களைகள் முளைத்திருந்த ஒரு இடத்தில் தள்ளியது. யாதவர்களின் சீர்கெட்ட வாழ்க்கை தொடர்ந்தது. அவர்கள் தினமும் மதுபோதையில் இருந்தார்கள். மக்கள் குடித்ததும் அதே பழைய பேச்சுகளையே மீண்டும் மீண்டும் பேசிக்கொண்டு இருந்தார்கள். எப்போது குடித்தாலும் குருஷேத்திர போர் பற்றி பேசுவதே அவர்களது வழக்கமாக இருந்தது. நான் எப்படி அவனை கொன்றேன் தெரியுமா? அல்லது அவனை நான் என்ன செய்தேன் தெரியுமா? இப்படி தன் புஜபல பராக்கிரமத்தை பறைசாற்றிக் கொள்ளும் ஆணவ பேச்சும் தற்பெருமைகளும் தொடர்ந்தது. ஒரு கதையை விட அடுத்த கதை இன்னும் பெரிதாக இருந்தது. உடலில் சாராயத்தின் அளவு அதிகரிப்பதற்கு ஏற்ப கதையின் நீளமும் வளர்ந்து கொண்டே போனது. ஒவ்வொரு முறையும் திரும்பி திரும்பி அதே குப்பையை கிளறி கொண்டிருந்தார்கள். அது அவர்களுக்கு மட்டுமே அர்த்தமுள்ளதாக தோன்றியது. ஏனென்றால் அவர்களிடமிருந்த அர்த்தமுள்ள அனைத்தையும் அவர்கள் தொலைத்திருந்தார்கள். அவர்கள் மீண்டும் குருஷேத்திர போர் பற்றி பேசிக் கொண்டிருந்தார்கள். தற்பெருமை அடித்துக் கொள்ளும் வேகத்தில் சத்யாகி கீர்த்திவர்மன் மீது பழி சுமத்தினான். நீ கௌரவர்கள் பக்கம் இருந்தபடி எங்களுக்கு எதிராகத்தானே போர் செய்தாய். நீ ஒரு பயந்தாங்கொல்லியாக இருந்ததால் மட்டுமே உன்னால் போர்க்களத்தில் பிழைத்திருக்க முடிந்தது. இல்லையென்றால் நான் உன் தலையை கொய்திருப்பேன் என்று பகிர்த்து பேசினான். எனவே இதற்கு பதிலளிக்கும் விதமாக கீர்த்திவர்மன், உன்னால் யாருடைய தலையை எடுக்க முடியும் என்பது எனக்கு தெரியும். போரில் கைகளை இழந்த ஒரு முதியவனின் தலையை வேண்டுமென்னாலும் நீ சீவலாம். அதற்கே உன்னை வீரன் என்று நீ கூறிக்கொள்கிறாய் என்றான். இருவருக்கும் இடையே விவாதமாக துவங்கியது வாக்குவாதமாகி விதண்டாவாதமாக வளர்ந்தது. பூசலாகி சண்டையாகி யுத்தமாக வந்து நின்றது. இது இப்படியாகும் என்பதை முன்னதாகவே அறிந்திருந்த பலராமரும் கிருஷ்ணரும் யாதவர்களிடம் இருந்த ஆயுதங்கள் அனைத்தையும் பறித்திருந்தார்கள். நகரில் யாரிடமும் ஆயுதமே இல்லை. இல்லையென்றால் அவர்கள் அருந்திய மதுவின் அளவிற்கு எப்போதோ வாளை உருவிக்கொண்டு அல்லது வில்லை எடுத்தோ மற்றவர்கள் மீது பிரயோகித்திருப்பார்கள். இப்போது கைக்கு கிடைத்த கம்புகளை கொண்டும் கிடைக்காத போது வெறும் கைகளாலும் ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டார்கள். அதுவும் போதவில்லை என்ற நிலையில் கடற்கரை ஓரமாக முளைத்திருந்த புதர்களில் இருந்த புற்களை பிடுங்கி தாக்கத் தொடங்கினார்கள். அந்த புதர்களில் சாம்பன் முன்னர் கடலில் கரைத்திருந்த உலக்கையின் இரும்புத் துகள்கள் படிந்திருந்தது. அந்த புற்கள் எஃகு போன்ற உறுதியோடு இருந்ததாக கூறுவார்கள். அந்த புற்களால் அடித்து கொண்ட யாதவர்கள் ஒருவரை ஒருவர் கொன்றார்கள். ஒரு விதமாக உள்நாட்டு போர் போன்ற சூழலில் யாதவர்கள் தங்களை தங்களே அழித்து கொண்டார்கள். யாதவ குலத்தினரால் விரல் விட்டு எண்ணும் அளவு ஒரு சிலர் மட்டுமே எஞ்சினார்கள். பெரும் நகரமாக திகழ்ந்த துவாரகை முழுவதும் விதவைகள், தாய்மார்கள், குழந்தைகளின் கூக்குரலால் நிறைந்தது.
ஏனென்றால் பெரும்பாலான யாதவ ஆண்கள் தங்களுக்குள் ஒருவரை ஒருவரை கொன்றிருந்தார்கள். இதை பார்த்த பலராமர் மிகவும் வருத்தமடைந்து தனது உடலை விட முடிவு செய்தார். உடலை நீக்கியதும் பலராமர் பெரும் நாகமாக உருவெடுத்தார். விஷ்ணு வாசம் செய்யும் ஆதிசேஷனாக பலராமர் வடிவமெடுத்ததாக கூறுவார்கள். தனது குழந்தைகளான பிரத்யும்னன், சாம்பன் உள்ளிட்ட அனைவரும் தங்களுக்குள் மோதிக்கொள்வதை பார்த்து கொண்டிருந்தார் கிருஷ்ணர். சிறிது சோகம் இருந்தாலும் எப்போதும் போல இப்போதும் கிருஷ்ணர் முகத்தில் புன்னகை பூத்திருந்தது. அனைத்தும் ஏற்கனவே நிர்ணயித்தபடியே நடந்து கொண்டிருந்தது. அப்படிதான் அது நடக்க வேண்டும். கிருஷ்ணர் நடந்து சென்று ஒரு ஆலமரத்தின் அடியில் கால்களை நீட்டி அமர்ந்தபடி மெதுவாக காலாட்டத் துவங்கினார். கானகத்தில் வேட்டையாடிக் கொண்டிருந்த வேடுவனுக்கு புதர்களின் ஊடாக இந்த அசைவு தென்பட்டது. அந்த அசைவு ஒரு மானின் இருப்பாக இருக்கக்கூடும் என்று கருதி அம்பு எய்தான். கிருஷ்ணரின் குதிகாலை அம்பு துளைத்தது. அந்த அம்பின் முளையில் இருந்தது இன்னொரு சமயம் கடற்கரையில் மணலில் கூர்மையாக உலோகத் துண்டு என்று அந்த வேடுவனின் பத்திரப்படுத்திய அதே இரும்பு துண்டுதான். திடீரென குதிகாலில் அம்பு துளைத்த அதிர்ச்சியிலும் வலியிலும் கிருஷ்ணரின் உடல் சற்று முறுக்கிக் கொண்டது. பிறகு ஒரு புன்னகையுடன் தன் கண்களை மூடினார். அப்படியே உடலை விட்டு நீங்கினார் கிருஷ்ணர். இந்த பேரழிவை கேள்விப்பட்ட அர்ஜுனன் அஸ்தினாபுரத்திலிருந்து துவாரகைக்கு விரைந்தான். நகரில் பெண்களும் குழந்தைகளும் ஒரு சில முதியவர்கள் மட்டுமே எஞ்சியிருப்பதைக் கண்ட அர்ஜுனன் அவர்களை அஸ்தினாபுரம் அழைத்து செல்லவே சிறந்தது என்று முடிவு செய்தான். அனைவரையும் அழைத்து கொண்டு அர்ஜுனன் அஸ்தினாபுரத்துக்கு புறப்பட்டான். வழியில் சில வழிபறி கொள்ளையர்கள் அவர்களை சூழ்ந்து கொண்டு தாக்கி அவர்களிடமிருந்த அனைத்தையும் பறித்து கொண்டனர். இளம் பெண்களையும் குழந்தைகளையும் கூட கவர்ந்து சென்றார்கள். பெரும் வீரனான அர்ஜுனன் தன் காண்டீபத்தை எடுத்து அவர்களுடன் சண்டையிட முயற்சித்தான். ஆனால் திடீரென்று தன்னால் எதுவுமே செய்ய முடியவில்லை என்பதைக் கண்டான். அதுவரையில் பெரும் வில்லாளியாகவும் மாபெரும் வீரனுமாக அறியப்பட்ட அர்ஜுனனான இப்போது அவன் இல்லை. சாதாரண வழிப்பறி கொள்ளையர்களிடம் இருந்து யாதவ குல பெண்களையும் குழந்தைகளையும் கூட அவனால் இப்போது காப்பாற்றவில்லை. இது அர்ஜுனனுக்கு பெருத்த அவமானத்தை கொடுத்தது. மன வேதனையை தாங்க முடியாமல் தரையில் விழுந்து அழுதான். இது ஏன் இப்படி நடக்க வேண்டும்? என்னை நம்பி வந்த பெண்களையும் குழந்தைகளையும் காப்பாற்றும் அளவுக்கு கூட என் வில்வித்தையை பயன்படுத்த முடியாமல் போனதே. இதற்கு நான் போர்க்களத்திலேயே இறந்திருக்கலாமே. நான் ஏன் இதையெல்லாம் சந்திக்க நேர்கிறது? கதறியபடி அர்ஜுனன் தரையில் விழுந்து புரண்டான். இப்படிதான் யாதவ குலம் மற்றும் கிருஷ்ணரின் அழிவு நேர்ந்தது. உங்களோட கருத்து என்ன? மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் சேனலில் போகிற ஒரு விஷயம் பிடிச்ச மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. இந்த கதை பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுக்கு பகிர்ந்துக்குங்க.